ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஸ்ரீ முருகன் ஆட்டோ கன்சல்டிங் சேலத்துலேருந்து BADA DOST i4 வண்டி சேல்ஸுக்கு வந்திருக்கு. 2021 மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. FC 15 மாதம் இருக்குது. இன்சூரன்ஸு ஒரு வருஷம் போட்டு கொடுத்துர்லாங்க. இந்த வண்டி பார்க்க வேண்டிய லொக்கேஷன் வந்து சேலம் ஜங்ஷன். ஜங்ஷன் வந்துட்டு கூப்பிட்டிங்கன்னா நம்ம ஆஃபீஸ்க்கு பிக்கப் பண்ணிக்கோங்க. டயரெல்லாம் 4 டயரும் ஒரிஜினல் டயரு. ஸ்டெப்னி புது ஸ்டெப்னி அப்படியே இருக்கும். டயருனாலும் ஒரு 70% கண்டிஷனுக்கு மேலே இருக்குது. இந்த வண்டிக்கு லோனு முடிஞ்ச அளவுக்கு ஒரு 80% லோன் பண்ணிக்கலாம். தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கேஷ்லாம் பாருங்கள், தெளிவாக இருக்கும். ஏசி வண்டிங்க, ஏசி பக்கா கண்டிஷனில் இருக்குது. உள்ளெல்லாம் இன்டீரியர்லாம் பாருங்கள், பக்காவாக இருக்கும். கிலோமீட்ரு வெறும் 33,000 கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்கும். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்மக்கிட்ட இன்னும் டாடா ஏசி, பிக்கப்பு, டீச்சரு எல்லா வண்டியுமே இருக்குது. உங்களுக்கு ஏதாவது வண்டி வேணும்னா எனக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை அப்படியே செக் பண்ணி பாருங்கள், எல்லா வண்டியும் வீடியோ போட்டிருக்கோம். வண்டி பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள்.